கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள நிர்வாக கட்டடங்களை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அதனை நேரலையில் காணலாம்.
ஓகே.
இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமைச் செயலகத்துல இன்று கால்நடை பராமரிப்பு, பால்வளம் மற்றும் மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறையின் சார்பில் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய கூட்டுரோடு பகுதியில் இருக்கக்கூடிய 1102.25 ஏக்கர் நிலப்பரப்பில் 564.44 கோடி ரூபாய் செலவில் நவீன தொழில்நுட்ப வசதிகளோடு அமைக்கப்பட்டிருக்கூடிய கால்நடை மற்றும் விலங்கின அறிவியலுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையத்தையும் அதில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாக கட்டிடம், நுழைவாயில் வளைவுகள், விருந்தினர் விடுதி மற்றும் 9 புதிய வளாகங்களையும் அதனை சார்ந்திருக்கக்கூடிய 126 கட்டடங்களையும் இன்றைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில கால்நடை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், அதே போல தலைமைச் செயலாளர் உள்ளிட்டவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டாங்க. அதே போல தொடர்ச்சியாக தொழிலாளர் நலத்துறை, அதே போல செய்தி மற்றும் விளம்பரத்துறை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள், அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளும் முதலமைச்சருக்கு இருக்கிறது. அதே போல தற்போது சாகித்ய அகாடமி விருது பெற்ற 10 விருதாளர்களுக்கு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் உடைய வீடு ஒதுக்கீட்டு ஆணையை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வழங்குகிறார். சாகித்ய அகாடமி விருதாளர்களுக்கு வீடு வழங்கக்கூடிய அந்த திட்டம் இருக்கிறது. அந்த அடிப்படையில 10 விருதாளர்களுக்கு வீடு ஒதுக்கீட்டு ஆணையும், அதே போல தமிழில் சிறந்த மொழிபெயர்ப்பு நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்களுக்கான வீடு ஒதுக்கீட்டு ஆணையை முதலமைச்சர் வழங்கி வரக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்கிறோம். மோனிஷா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினேஷ்.
செய்ததற்காக வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் ஆக்கங்களின் எளிய தமிழ் மொழிபெயர்ப்பு நூல்களை வெளியிட்டு சிறப்பிக்க உள்ளார்கள். அதர் வல்லுநர் குழு உறுப்பினர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அனுமதியுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள்.